அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறார். மாத முற்பாதியில 13ஆம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். செவ்வாய் மாத முற்பாதியில உச்சபலம் பெற்ற நிலையில மகர ராசியிலையும் 24ஆம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். புதன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் 3ஆம் தேதி முதல் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் மிதுன ராசியிலையும் சுக்கிரன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் 8ஆம் தேதியிலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது இந்த மாதத்துல சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதியான புதன் பகவான், சுகஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் 3ஆம் தேதியிலேயே பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். 8ஆம் தேதியிலிருந்து சுக்கிரனும் 13ஆம் தேதியிலிருந்து சூரியனும் 24ஆம் தேதியிலிருந்து செவ்வாயும் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வாங்க. இது ரொம்ப நல்ல அமைப்பு தான். ராகு இணைந்திருந்தாலும் குரு பார்வையில தான் இந்த கிரகங்கள் இருக்காங்க. ரொம்ப நாளா நீங்க சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு இது சாதகமான காலகட்டம். உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த வருத்தம், குழப்பம், கலக்கம் இது எல்லாம் இப்போ குறையும். இருந்தாலுமே மாத முற்பாதியில உயர் அதிகாரிகளால ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள்ங்கிறது இருக்கும். கொஞ்சம் ப்ரெஷர் பண்ற மாதிரி இருக்கும் உயர் அதிகாரிகள். ஆனாலும் அதையெல்லாம் சமாளிச்சிருவீங்க. 3ஆம் தேதியிலிருந்து புதன் ராகுவோட இணையும் காரணத்தினால பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களை எல்லாம் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிக்கணும். அக்ரிமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல எல்லாம் சைன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிக்கோங்க. உத்தியோக மாற்றம் எதிர்பார்க்கிறவங்க 3ஆம் தேதிக்கு பிறகு தாராளமா உத்தியோக மாற்றத்துக்கு முயற்சி பண்ணலாம். சாதகமான நிலை இருக்கும். அதே மாதிரி உத்தியோகம் இல்லாதவர்களுக்கும் நல்ல வேலை இந்த மாதத்துல நிச்சயம் கிடைக்கும். சனி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் சிரம அமைப்பை கொடுப்பார். உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உத்தியோகம் கிடைக்கலையேங்கிற மாதிரியான ஒரு வருத்தம் மட்டும் சின்னதா இருக்கும். ஆனாலும் குருவுடைய பார்வை இந்த 9ஆம் இடத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால உத்தியோக உயர்வு, உத்தியோக மாற்றம் இதுலலாம் ஒரு குழப்பத்தோட வளர்ச்சி நிறைந்த சூழலை கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியா பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்க உழைப்பை போடுங்க, வெற்றி நிச்சயம் சூப்பரா கிடைக்கும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இந்த மாதத்துல வேண்டாம். ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல ப்ராஃபிட் கிடைச்சிரும். இந்த மாதத்துல புதன் ராகு இணைவு இருக்கிறதுனால ஏதாவது பெருசா எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு எங்கேயாவது ஏமாறதுக்கு, பணத்தை கொடுத்துட்டு லாக் ஆயிடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால யாராவது ஆசை காட்டுனாங்கன்னா கூட எதுலையும் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு பரிச்சயமான விஷயம்னா மட்டும் அதை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியுங்கிற பட்சத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதுவுமே சின்ன அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், சேஃபான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த மாதத்துல நிறைய பேருக்கு ஹை ரிட்டர்ன் சம்பந்தமா ஆசைகள் வரும். பணம் சார்ந்த சிந்தனைகள் அதிகமா வரும். எதுல போட்டா எப்படி ப்ராஃபிட் எடுக்கலாங்கிற மாதிரியான தேடல் அதிகமா இருக்கும். எங்கேயும் போய் சிக்கிடாதீங்க. அடுத்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துக்கு உச்ச செவ்வாயுடைய பார்வை கிடைக்கும். பண தேவைகள் இந்த மாதத்துல அதிகமா இருக்கும். குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் செலவு பண்ற மாதிரி இருக்கும். பணத்தை நோக்கிய சிந்தனைகள் அதிகமா இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். எந்த விஷயத்துலையும் கரெக்டா பிளான் பண்ணி பட்ஜெட் போட்டு குடும்பத்தை நகர்த்த முயற்சி பண்ணுங்க. ஏனோ தானோன்னு செலவு பண்ணிட்டு மாச கடைசியில கஷ்டப்படாதீங்க. ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த சிந்தனைகள் வரும். ஒரு சிலருக்கு கடன் அதிகமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 6க்குரியவர் 8ல உச்சபலம் பெற்ற நிலையில இருக்கார். 6ஆம் இடம் வலுத்தாலே கடன் அதிகப்படுத்தும். அதனால பெரிய அளவுல கடன் எங்கேயும் வாங்க வேண்டாம். அத்தியாவசியமான விஷயங்களுக்கு கடன் வாங்குறீங்கன்னா ஓகே. ஆடம்பர விஷயங்களுக்காக, ஆடம்பர செலவுகளுக்காக கடன் வாங்கி செலவுகள் பண்ணாதீங்க. ஒரு சிலருக்கு கடனால கெட்ட பெயர், கடனால அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. யார்கிட்டயாவது கைமாத்தா பணம் வாங்கியிருந்தீங்கன்னா கூட, இல்லைன்னா இந்த டேட்ல நான் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருப்பீங்க, ஆனா அது அந்த டைம்ல கரெக்டா கொடுக்க முடியாம போயிடலாம். அதனால கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெருசா கடன் வாங்கி லாக் ஆயிடக்கூடாது. ஒரு சிலருக்கு கையிருப்பு தொலையறதுக்கு, உங்க பணத்தை நீங்க தொலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், நகை சம்பந்தப்பட்ட விஷயம் இதுலலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பொருளாதார ரீதியா பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. ஏன்னா உங்க ராசி அதிபதியும் பலமா இருக்கார், சுக்கிரனும் பலமா இருக்கார் பாக்கியஸ்தானத்துல. அதனால உங்க தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான பொருளாதாரம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும். பெருசா வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் இருக்காது. இந்த மாசத்துல யாருக்கிட்டையாவது கடன் உதவி நீங்க கொடுக்குறீங்க, நீங்க மத்தவங்களுக்கு கடன் உதவி பண்றீங்கன்னா அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கொடுத்தீங்கன்னா அது ஏதாவது வம்பு வழக்குல போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் கடன் கொடுக்கறதையும் தவிர்த்துக்கோங்க, கடன் வாங்குறதையும் தவிர்த்துக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் பார்வைங்கிறது கொஞ்சம் குற்றமான அமைப்பு தான். குடும்பத்துல ஒரு மாதிரி சலசலப்பு இருக்கும். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்களும் குடும்பத்துக்கு வந்தீங்கனாலே ஏதோ ப்ரெஷரா இருக்க மாதிரி இருக்கும். வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா நிம்மதி இல்லாத சூழல் இருக்க மாதிரி இருக்கும். நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னு நினைப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஏதாவது வாக்குவாதங்கள் அப்பப்ப வந்து போகும். குறிப்பா தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அவங்களோட ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு, வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்து பிரிந்திருக்க மாதிரியான நிலை வந்து அதை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ ஏதாவது நீங்க வெளியில போற மாதிரி இருந்தா தாராளமா நீங்க போயிட்டு வரலாம். ஆறுக்குரியவன் 8ல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இடமாற்றம் உண்டாகும். இந்த மாதத்துல உங்களுக்கு கோபமான வார்த்தைகள் அதிகமா வெளிவரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அவசரப்பட்டு எங்கேயாவது வார்த்தையை விட்டு அப்புறமா வருத்தப்படுற மாதிரியான நிலை உண்டாகும். கோபத்தை குறைச்சிக்கணும். இந்த மாதம் கோபம் அதிகமா வரும். முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்கிட்டு எல்லா இடத்துலையும் அனுசரித்து நடந்துக்க பாருங்க. அது குடும்பமா இருக்கட்டும், வெளியிடமா இருக்கட்டும், வேலையிடமா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கணும், அனுசரித்து போகணும். அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிகளோட ஏதாவது மனஸ்தாபம் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால மூத்த சகோதர உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் கவனமா பழகணும், பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கணும். நண்பர்கள் சார்ந்த வகையிலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இந்த மாதத்துல 7க்குரியவர் உங்க ராசியிலேயே இருக்கார். 5, 7, 9ஆம் இடங்களை பார்க்கிறார். சனியுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு கிடைக்குது. திருமண முயற்சிகளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தடை அமைப்புகள்ங்கிறது இருக்கும். அதுலயும் முதல் 15 நாட்கள், மாதத்தினுடைய முதல் 15 நாட்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது. 15ஆம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சிகள்ல சுப செய்தி கிடைக்கும். இருந்தாலும் 23ஆம் தேதி வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களுடைய சப்போர்ட் அந்த அளவுக்கு கிடைக்காது. குடும்ப உறுப்பினர்கள் ஆளுக்கு ஒரு ஐடியா சொல்லுவாங்க, ஒரு தெளிவான முடிவுக்கு வரமாட்டாங்க, உங்களையும் சேர்த்து குழப்பி விட்டுருவாங்க. திருமண முயற்சிகள்ல சின்ன சின்ன கலக்கம் குழப்பம்ங்கிறது இருக்கும். இருந்தாலும் 23ஆம் தேதிக்கு பிறகு அந்த தொந்தரவுகள் எல்லாமே சரியாயிடும். வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் அவங்களால உங்களுக்கு ஆதாயம் இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த கவலை குழப்பம் எல்லாம் நீங்கும். நீங்க என்னதான் வாழ்க்கை துணை கிட்ட கோபப்பட்டாலும் அவங்க உங்களை அரவணைச்சு நடந்துப்பாங்க. இருந்தாலும் செவ்வாயுடைய பார்வை, உச்ச செவ்வாயுடைய பார்வை குடும்பஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால வாழ்க்கை துணையோட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடம் பாதிக்கப்படுது. அதனால 6ஆம் அதிபதி வலுக்கும் காரணத்தினாலையும் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். உங்க ராசி அதிபதியும் ராகுவோட இணைந்த நிலையில 3ஆம் தேதிக்கு பிறகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கொஞ்சம் உங்க உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 10 நாட்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமா இல்லை. முதல் 10 நாட்களுக்கு பிறகு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துல சுப செய்திகள் கிடைக்கும். ராகுவோட உங்க குழந்தை ஸ்தானாதிபதி சுக்கிரன் இணைந்த காரணத்தினால மருத்துவ செலவுகளுடன் கூடிய சுப செய்தி குழந்தை பாக்கியத்துல கிடைக்கும். பிள்ளைகளோட முதல் 10 நாட்களுக்கு ஏதாவது மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள், கருத்து போராட்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் முதல் 10 நாட்களுக்கு பிள்ளைகள் கிட்ட அனுசரித்து நடந்துக்க பாருங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஆனா எல்லாமே 10ஆம் தேதிக்கு பிறகு சரியாயிடும். பிள்ளைகளுக்கு சுபகாரியம் பண்ண முயற்சி பண்றீங்கன்னா 10ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி பண்ணுங்க, சாதகமான சூழல் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு, பூர்வீக சொத்து இதுலலாம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். காதல் உறவுல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கசப்பான உணர்வுகள் முதல் 10 நாட்களுக்கு வந்து போகலாம். ஆனா 10ஆம் தேதிக்கு பிறகு எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடம் வலிமையாகுது. கல்விக்காக இடமாற்றத்தை கொடுக்கும், கல்விக்காக பயணங்களை உண்டாக்கும். முதல் 15 நாட்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் படிப்புல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அவசர முடிவு, அவசர மாற்றம் இதெல்லாம் முதல் 15 நாட்களுக்கு செய்யக்கூடாது. 15 தேதிக்கு பிறகு கல்வி சார்ந்த வகையில ஆர்வம் அதிகரிக்கும், வளர்ச்சிகரமான முன்னேற்றகரமான சூழல் நிச்சயம் இருக்கும். முதல் 15 நாட்களுக்கு நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மாணவர்கள். 15 தேதிக்கு பிறகு இந்த சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாரும் இணைந்து குரு பார்வையில வரும் காரணத்தினாலே கல்வி சார்ந்த வகையில மாணவர்களுக்கு நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். உங்க திறமைகள் வெளிப்படும். உங்க திறமைகளுக்கு அங்கீகாரம், பாராட்டுகள் கிடைக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து 23ஆம் தேதி வரைக்கும் உச்சமா இருந்து அதன் பிறகு ராகுவோட இணையும் காரணத்தினால ஃபேமிலியில கொஞ்சம் ப்ரெஷரா இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். குறிப்பா 23ஆம் தேதி வரைக்கும் பெண்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அனுசரித்து போகணும். 23ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியா தொந்தரவுகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். காலையில உங்க தினத்தை ஸ்டார்ட் பண்ணும் போதே குளிச்சுட்டு மங்களகரமா சுவாமி வழிபாடு பண்ணிட்டு தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அன்றைய தினத்தை நீங்க துவங்க முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சா காலையில எழுந்துக்கும் போது ஒரு 10 நிமிஷம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் ஃபாலோ பண்ணுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணு, பல்லு, முகம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு ரத்தம் சம்பந்தமான உபாதை, வெட்டுக்காயம் ஏதாவது ஏற்படுறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால பலமான ஆயுதங்கள் எல்லாம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் சேஃபா இருந்துக்கணும். நெருப்பு சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். செவ்வாய் அஷ்டமத்துல உச்சமா இருக்கார் 23 தேதி வரைக்கும். அதனால வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வயிறு சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கழிவு நீக்க உறுப்பு சார்ந்த தொந்தரவுகள் ஏதாவது ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஷோல்டர், தோள்பட்டை, விரல்கள் சார்ந்த விஷயம், கை மூட்டு இந்த மாதிரியான பகுதிகளிலையும் ஒரு சிலருக்கு தொந்தரவுகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு கணுக்கால ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படலாம். ஏன்னா 11ஆம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை கிடைக்குது. மற்றபடி பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.